அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேசம் சம்பல் மாவட்டத்திலுள்ள சாஹு ஜுமா மசூதியானது இந்துக்களின் கோயில் அங்கே இருந்தது. இந்த இந்து கோயில் இடிக்கப்பட்டு தான் சாஹி ஜுமா மசூதி கட்டப்பட்டுள்ளதாக ஒரு மனு ஒன்று அங்குள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதாவது சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஹரிகர் கோயில் என்ற இடத்தில்தான் இந்த மசூதி தற்பொழுது உள்ளது. இந்த ஹரிஹர் கோயில் என்பது மகாவிஷ்ணுவின் பத்தாவது அவதாரமான கல்கி இந்த இடத்தில்தான் வெளிப்படுத்துவார் என்பதற்காகவே சம்பல் நகரில் ஹரிஹர் என்ற கோயிலானது கட்டப்பட்டது என்று மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கோயிலை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாபர் ஆட்சி காலத்தில் இடிக்கப்பட்டு மசூதி கட்டப்பட்டுள்ளது. தற்போது சம்பல் சாஹி ஜுமா மசூதியானது பழங்கால நினைவுச் சின்னங்கள் பாதுகாக்கப்பட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டப்பிரிவு மூணு அதன் கீழ் மூணு தேசிய சின்னமாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பழங்கால நினைவுச் சின்னங்கள் மற்றும் தொல்பொருள் தளங்கள் பாதுகாப்பு சட்டப்படி விதி எண் ஐந்தில் இந்த ஹரிகர் கோயில் பொதுமக்களுக்கு அனுமதிக்க வேண்டும் என்று இந்த மனுவானது நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி சம்பல் மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை காசி விஸ்வநாதர் கோவில் மனுவை தாக்கல் செய்த வழக்கறிஞர் ஹரிசங்கர் ஜெயன் மற்றும் ஏழு பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர். இது குறித்து இந்துக்கள் சார்பான மனுதாரருக்கு வழக்கறிஞரான கோபால் சர்மா அவர்கள் கூறுகையில், இந்த ஹரிகர் கோவில் குறித்து பாபர் எழுதிய பாபர் நாமா மற்றும் அபுல்பாஜ் எழுதிய ஐனி அக்பாரி ஆகிய நூல்களில் ஹரிகர் கோயில் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன என்று அவர் தெரிவிக்கிறார். மற்றும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிட்ட ஒரு அறிக்கையிலும் இது இந்த கோயிலை பற்றி விவரம் இருப்பதாக தெரிவிக்கிறார். அதாவது பிரிட்டிஷ் தொல்லியல் அறிஞர் ஏசிஎல் கார்லே என்பவர் ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார். அந்த புத்தகத்தின் டைட்டிலானது டூர்ஸ் இன் சென்ட்ரல் தியோபன் அந்த கோரக்பூர் என்ற புத்தகத்தில் மசூதியில் உள்ளேயும் வெளியிலும் உள்ள தூண்கள் கோயில் தூண்களாக இருக்கின்றன. மசூதியில் உள்ள கோயிலின் மீது பிளாஸ்டர் பூசப்பட்டுள்ளது. அதை நீக்கிய பொழுது இந்து கோயிலின் அடையாளமான சேப்பு காலம்ஸ், அதாவது தூண்கள் அங்கே வெளிப்பட்டுள்ளது என்று ஒரு அறிக்கையை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்பதாம் ஆண்டு வெளியிட்டுள்ளார். அதில் மசூதிக்குள் கோயிலின் மீத பாகங்கள் உள்ளதாக, அதாவது ரெமனன்ஸ், பழங்கால கோயிலின் ரெமனன்ஸ் அங்கே இருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதே மசூதியில் ஒரு கல்வெட்டு உள்ளது. அந்த கல்வெட்டானது சாஹி ஜுமா மசூதி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு, அதாவது ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பாபரின் கோர்ட்டீர் என்று அழைக்கப்படும் மீர் ஹிந்து பெக்கால் என்பவரால் கட்டப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் ஹர்கர் கோயிலானது இருந்துள்ளது ஆக குறிப்பிடப்பட்டுள்ளதாக கோபால் சர்மா அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே இந்த கோயிலை இங்கு இருக்கிறதா என்பது குறித்து சாஹி ஜுமா மசூதியை சர்வே செய்ய வேண்டும் என்ற மனுவானது நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த மாவட்ட நீதிபதி ஆதித்யா சிங் தனது உத்தரவில் ஒரு வழக்கறிஞர் தலைமையில் இந்த சாஹி ஜுமா மசூதியை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் இந்த ஆய்வு அறிக்கையை இந்த மாத நவம்பர் இருபத்தொம்போதுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் ஒரு உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் உத்தரவு கிடைத்த பத்தொன்பதாம் தேதியே ஒரு வழக்கறிஞர் தலைமையில் ஒரு மத்திய ஆய்வுக்குழுவான சென்று மசூதிக்குள் ஆய்வையை ஆய்வை அமைதியாக முடித்துவிட்டு திரும்பி வந்துவிட்டது. இரண்டாவது கட்டமாக மீண்டும் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று காவலர்கள் பாதுகாப்புடன் அங்கே ஆய்வுக்கு சென்ற பொழுதுதான் அங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஒரு வன்முறையாகவே மாறியதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே அங்குள்ள கூடியவர்கள் வன்முறை செய்யும் நோக்கத்துடன் தயாராக வந்திருக்கிறார்கள். அவர்கள் மசூதியை சுற்றியுள்ள மூன்று சாலைகளையும் தடுத்து விட்டார்கள், அதாவது மறித்து விட்டார்கள். மேலும் கற்கள், செங்கல்கள் ஆகியவை கொண்டு காவலர்கள் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் அப்போது நடந்த துப்பாக்கி சூட்டில் நாலு பேர் பலியாகியுள்ளனர். இந்த வன்முறைக்கு நடுவே இந்த மத்திய ஆய்வுக்குழுவானது மசூதிக்குள் சென்று ஆய்வை முடித்துவிட்டு அவர்கள் சென்று விட்டனர். இந்த கல்வீச்சு சம்பவத்தில் இருபது காவலர்கள் காயமடைந்துள்ளனர். அதேபோல் போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களில் நான்கு பேர்களும் பலியாகியுள்ளனர். இது போலீஸ் துப்பாக்கிகள் சுட்டதால் நடைபெற்றதாக கூறப்பட்டதை காவல்துறையானது மறுத்துள்ளது. இந்த கல்வீச்சு சம்பவத்தில் குறித்து சம்பல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ் பி பிஷ்ணு அவர்கள் கூறுகையில், காவல்துறையினர் பல்லட்டு துப்பாக்கிகளையும் கண்ணீர் புகைகளை மட்டுமே பயன்படுத்தினாரே தவிர காவலர்களுக்கு துப்பாக்கி சுடுகின்ற உத்தரவு எதுவும் தரப்படவில்லை. இந்த வன்முறையாளர்கள் சுட்டதிலேயே அவர்களுக்குள்ளேயே இருந்த நாலு பேர் பலியாகியுள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் கல்வீச்சில் சர்க்கிள் அதிகாரி அனீஷ் தோமருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது மற்றும் போலீஸ் பிஆர்ஓ சஞ்சய் சோமுக்கும் குண்டு காயம் ஏற்பட்டுள்ளது. இருபது பேர் காயமடைந்துள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார்கள். இவர்கள் திட்டமிட்ட ரீதியில் இவர்களை வரவழைத்தது யார் என்று காவல்துறை அங்கு செல்போன்கள் மற்றும் வீடியோ பதிவுகள் மூலம் ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் வன்முறை நடந்த இடத்தில் வீடுகளை சோதனை செய்த பொழுது அவர்கள் நாட்டு துப்பாக்கியை போலீசார் பறிமுதல் செய்ததாக கண்காணிப்பாளர் பிஷ்ணு என்பவர் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது குற்றம் சாட்டப்பட்டுள்ள நபர்கள் வீடுகளிலிருந்து இரண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு போர் பிஸ்டலும் இரண்டு புள்ளி மூணு ஒன்று ஐந்து பிஸ்டலும் நான்கு நாட்டு துப்பாக்கிகள் கத்திகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதாவது அது மட்டுமல்லாமல் இந்த வன்முறையை தூண்டியதாக சமாஜ்வாதி கட்சியின் எம்பி ஜியாவுர் ரஹ்மான் மீது எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் சம்பல் எம்எல்ஏ இக்பால் முகமது மகன் மீதும் ஒரு எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட அங்கு ஏழு எஃப்ஐஆர்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. சுமார் இருபத்தைந்து பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளனர். அதில் இரண்டு பெண்களும் சிறுவர்களும் அடங்குகிறார்கள். ஆக ஜியாவுர் ரஹ்மானிடம் இது குறித்து கேட்டபொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வழிபாட்டு சட்டப்படி எந்த ஒரு வழிபாட்டு தலங்களையும் எந்த வகையிலும் மாற்ற முடியாது என்ற சட்டம் உள்ளதால் தாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செல்வதாக தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இதில் என்ன நடந்தது என்றால், காசி விஸ்வநாதர் கோயில் குறித்தும் மதுரா கிருஷ்ணர் கோவில் குறித்தும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்த பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போது தலைமை நீதிபதியாக இருந்த ஓய்வு பெற்ற சந்திரசூட் அவர்கள் தனது உத்தரவில் ஒரு கருத்தை அவர்கள் வைத்துள்ளார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வழிபாட்டு சட்டப்படி ஒரு கோயிலை எந்த மதம் சார்ந்தது, அந்த மதம் தன்மையை பற்றி ஆய்வு செய்ய எந்த தடையும் இந்த சட்டத்தில் இல்லை, எனவே ஆய்வு செய்யலாம் என்று அவர் உத்தரவு தந்ததால் தான் காசி விஸ்வநாதர் கோயிலும் மதுரா கிருஷ்ணர் கோயிலும் ஆய்வு செய்யப்பட்டன. அதேபோல் தற்பொழுதும் உத்தரவு தரப்பட்டுள்ளது என்பது அதில் ஒரு முக்கியமான அம்சமாகும். இன்று உச்சநீதிமன்றத்தில் இந்த மனு மீதான விசாரணை வருகிறது. அதில் என்ன முடிவு எடுப்பார்கள் என்பது இந்த மனுவின் மீது விசாரணை முடிவு என்று தெரிய வரும்.